இந்த நாள்களை பற்றி. அல்லாஹ் நாடுனா இதோடைய தொடரை என்ன செய்வோம், அடுத்த அலையும் பார்ப்போம். சில கேள்வி பதிலுக்கு உள்ள போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேள்வி ஆரம்பம் பண்றோம். முதல் கேள்வி, நரகவாசிகளை வானவர்கள் எதை கொண்டு அடிப்பார்கள்? இப்பதான் நரகத்தை தெரிஞ்சோம், அதே கேள்வி. நரகவாசிகள் கெட்டவர்களை வானவர்கள் வந்து நரகத்துல வந்து ஒரு சாதனத்தை கொண்டு, ஒரு பொருளை கொண்டு அடிப்பார்கள். அந்த பொருளின் பெயர் என்ன?
சங்கிலி.
சங்கிலியா? கிடையாது.
சம்பட்டி.
சரி, சம்மட்டி. இன்னும் இரும்பு செம்பட்டி அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? அதுக்குள்ள ஆமா, இரும்பு செம்பட்டியால் வந்து அடி விழும், சரிங்களா?
இந்த கவர்லேயே ஒரு அடி விழுமா?
ஆமா, அந்த மாதிரி இருக்கும். அங்க உள்ள மலக்குகளுடைய கண்கள்லாம் எப்படி இருக்கும், அதையும் சேர்த்து சொல்லுங்களேன். பெண்கள், மலக்குடைய கண்கள் என்ன கலர்ல இருக்கும்?
நீல.
நீல கலர். அங்கும் கேட்டோம். நீல கலர்ல எப்படி இருப்பாங்கன்னா கொடூரமா இருப்பாங்க. மலக்குகள் வந்து கொடூரமா இருப்பாங்க. அல்லாவின் கட்டளைக்கு மாறு செய்ய மாட்டாங்க. அப்படி அடிகள் விழும், அந்த கண்கள் வந்து இருக்கும், அப்படி இருக்கும் மலக்குடைய கண்கள். அடுத்த ஒரு கேள்வி, ரூமா என்ற கிணற்றை தூர்வாரி மக்களுக்கு தர்மம் செய்த நபி தோழர் யார்? கிணற்றுக்கு பேர் வந்து ரூமா. ரூமா என்ற கிணற்றை தூர்வாரி மக்களுக்கு தர்மம் செய்த நபித்தோழரின் பெயர் என்ன? பெண்கள் சொல்லுங்க. ஏன்னா ஒன்னும் சொல்லலையே. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் அந்த கிணற்றை தூர்வாரி தண்ணீர் கொடுக்க இது பண்ணாங்க. அதான் அதோடைய பதில்.
ரமலானில் உம்ரா செய்வது எதற்கு நிகரான நன்மை கிடைக்கிறது? பெண்கள் சொல்லுங்களா. ஹஜ் சொல்லிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த உம்மத்துக்கு, அந்த கூட்டத்துக்கு ஒரு உணவை இறக்கினான். அந்த உணவின் பெயர் என்ன?
மைக்கில் சொல்லுங்க.
மைக்கிலே சொல்லுங்க. மூசா நபியுடைய உம்மத்துக்கு அல்லாஹ் வந்து உணவை இறக்கினான், அந்த உணவின் பெயர் என்ன?
மன்னு சல்வா.
சரி, எங்க இருந்து இறக்குனா?
மைக் ஆன் பண்ணி,
அது இறக்கு
ஆன் பண்ணி
வானத்துல இருந்து அப்படியே அல்லாஹ் சொல்றான்.
மைக்கு சுவிட்ச் ஆன் பண்ணிக்கங்க.
அதனாலதான் சரி, சரியான பதில். வானத்தில் இருந்தா
ஒன்று சொல்வா.
மண்ணு சல்வா, மண்ணு சல்வா. ஆமா, ரெண்டு உணவா வந்திருக்கு, ரெண்டு பேர் வருது. அதிகமான நபி மொழிகளை ஹதீஸ் அறிவித்த நபி தோழர்
அபூ ஹுரைரா.
அபு ஹுரைரா. அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டியா? அபு ஹுரைரா அவருக்கு வந்து அங்கே அந்த திண்ணை தோழர்ல இருந்ததுனால அதிக செய்திகள் அவங்களுக்கு கிடைத்ததுனால அவங்க அறிவித்திருக்கிறாங்க. அடுத்து ஒரு கேள்வி. ஒரு மலையின் மீது 3 நபித்தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்ந்து 4 பேர் நிக்கிறாங்க. சில இடத்துல 2 பேருன்னு வருது. ஒரு மலையின் மீது நிக்கிறாங்க. அந்த மலை ஆடுது. 2 சஹீத் இருக்கிறாங்க, ஒரு உண்மை பேசக்கூடியவர் இருக்கிறாங்க. மலையே நீ ஆடுகிறாய் நின்னு அப்படிங்கிற மாதிரி இந்த ஹதீஸ் வரும். அந்த மலையின் பெயர் என்ன? இல்ல சத்தமா சொல்லுவீங்க. அதான் எனக்கு உஹது மலை. உஹது மலை வந்து மதீனா மஸ்ஜித் நபவில இருந்து 1 கிலோமீட்டர் தான், ரொம்ப தூரம் கிடையாது. இருக்கிறதுலயே அதான் உள்ள வந்து போர் அட்டாக் பண்ணாங்க மக்கத்து காபீர்கள், உள்ள அந்த சூழ்ச்சிக்காரர்களால. கிட்ட போய் பார்க்கறதுக்கு ஒரு அதுல முக்கியமான ஒரு ஜியாரத் பிளேஸ் இருக்குன்னா அந்த உஹது மலை மட்டும்தான். அதனால அது வந்து அது அங்கனே இருக்கிறதுனால அடிக்கடி போறாங்க. மற்ற எல்லாமே கொஞ்சம் தூரமா இருக்கும். அது வந்து ஆடுனதுனால அப்படி ஆடி இருக்கு, அப்படி ஒரு செய்தி வரப்பட்டிருக்கு. சரிங்களா? மலை ஆடுவது வந்து அல்லா நாடுனால் அப்பப்போ ஒரு நடுக்கம் கொடுக்க கூட செய்வான். அப்படி அதை எடுக்கணும். அதுதான் அதோடைய செய்தி. உஹது மலை.
மூசா நபி அவர்கள் அல்லாவின் அந்த வஹியை அந்த செய்தியை அறிவதற்காக ஒரு தூய்மையான இடத்திற்கு போனார்கள். அந்த தூய்மையான இடத்தின் பெயர் என்ன? அந்த தூய்மையான இடத்தில் நீங்க நிக்கிறீங்க, உங்கள் செருப்பை கலத்திக்கிறீங்க அப்படிங்குவாங்க. அந்த தூய்மையான இடம், அந்த பெயர் என்ன? அந்த பெயர் சொல்லப்படுது. கேள்வி புரிஞ்சுதா? மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாவின் வஹி செய்தியை அந்த பெறுவதற்கும் அந்த இடத்துக்கு போச்சுல, நீர் தூய்மையான இடத்தில் இருக்கிறீர், உங்கள் செருப்பை கலற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்றான். அந்த இடத்துக்கு பெயர் என்ன?
துவா பள்ளத்தாக்கு.
துவா. சரிங்களா? ஆமா, துவா பள்ளத்தாக்கு, துவா என்ற அந்த இடம், அங்கதான் வந்து அந்த செய்தி பெறப்போம். சரியான பதில். கடலுக்கு இடையை அல்லாஹு எதை வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறான்? டேஸ் திரை. மரஜல் பஹ்ரைனி எல்தகியா. இரண்டு திரைக்கு மத்தியில் அல்லாஹ் என்ன செய்திருக்கான்? திரை வைத்திருக்கிறான். ஒரு பக்கம் உப்பு தண்ணியும் இன்னொரு பக்கம் இது மதுரகமான தண்ணியும் இருக்கிறது அப்படின்னு. வானத்தையும் பூமியையும் அல்லாஹ் இதர பொருள்களையும் படைத்த நாட்களை பற்றி சொல்லும் பொழுது எத்தனை நாட்கள் என்று கூறுகிறான்?
6 6.
ஆறு ஆறு. ஆமா, சித்தனா, ஆமா, ஆறு தான். சரிங்களா? ஆமா, 6 நாள். ஒரு கேள்வி. காளை கன்றை சில சாதனங்கள் தங்கத்தால் உருக்கி அதை வணங்க வைத்து அந்த பனி இஸ்ரவேலை திசை திருப்பியவனுடைய பெயர் என்ன? சாமிரி. சாமிரி தான் சரியான பதில். சாமரி என்ற வந்து அந்த ஹாரூன் அவங்க சகோதரர்கிட்ட வந்து மூசா நபி வந்து ஒப்படைச்சிட்டு வேதத்தை பெறுவதற்காக போவாங்க. போச்சுல அந்த கேப்ல என்ன செஞ்சிருவான், அந்த தங்க எல்லாம் பொருளெல்லாம் உருக்கி மாடு மாதிரி ஆக்கி மூசா நபி காலடி மண் எடுத்து அதை போட்டுருவான். மூசா நபியுடைய காலடி மண்ணுக்கு பவர் இல்லை. அல்லாஹ் வந்து அப்படி அவனை சோதிச்சு பார்க்கறான். இப்படி நான் உடனே நம்புறானா சரி. அப்பதான் அவனை கடல்ல இருந்து காப்பாத்தி அல்லாஹ் இன்னொரு இடத்துக்கு கூட்டு போயிருந்தான். உடனே என்ன செஞ்சுட்டாங்க, அந்த மாடை அந்த முட்டாத்தனமான அந்த மக்கள் வணங்கி விட்டார்கள். அதை வந்து என்ன ஒரு இதா அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
ஒரே வம்ச வழியை சேர்ந்த, அதாவது ஒரே வம்ச வழியை சேர்ந்த 4 தூதர்கள், ஒரே அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க 4 தூதர்கள், பாப்பா, தகப்பனார், மகன், அப்புறம் பேரன், கொள்ளு பேரன், அப்படி ஒரு 4 தூதர்களுடைய பெயரை சொல்லுங்க லைனா. யாருக்கும் தெரியலையா? பெண்கள் அவங்க மட்டும்தான் தொடர்ச்சியா வருவாங்க. யாரு இல்ல, இடையில மிஸ்டேக் வந்துருச்சு. சரி சொல்லுங்க. இப்ராஹிம் நபி, அடுத்து. சரி,
மைக்ல சொல்லுங்க.
மைக்கில் சொல்லுங்க, சத்தமா சொன்னாதான் கேட்கும். இப்ராஹிம் நபிகிட்ட இருந்து நீங்க யாக்கூப் நபிக்கு வந்துட்டீங்க, இதுவே பேர புள்ள இடையில இல்ல.
இப்ராஹிம், ஈசாக்கு, யாக்கூபு,
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக், ஈசாக் இல்ல இஸ்ஹாக் அப்படி சொல்லணும்.
இஸ்ஹாக்கு,
அடுத்து
இஸ்ஹாக்கு, யாக்கூபு, யூசுப்.
யூசுப் நபி. சரிங்களா? அப்ப இந்த கூட்டத்துல தான் பனி இஸ்ரேல் வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க, யாராவது பெருமைக்குரியவர்கள் என்று சொல்றாங்கன்னா யாரு பெருமைக்குரியவர்கள்? எந்த இடத்துல இந்த பெருமை அடிக்கக்கூடாதுல்ல, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒண்ணு. அது நிறைய கண்டனத்தை சொல்லிட்டு யாரு பெருமைக்குரியவர்னு சொல்றாங்க, யாரை சொல்லலாம் அப்படின்னு கேட்கச்சுல இதை நீங்க தெரிஞ்சுக்கிறோம்ல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெருமைக்குரியவர்னு சொன்னா வேண்டாம், இப்ப யூசுப் நபியை மட்டும் சொல்லிக்கலாம். ஏன் யூசுப் நபியை மட்டும் சொல்லணும்னா, யூசுப் நபி தான் அவங்களுடைய வாப்ப தூதர், அவங்களுக்கு அவங்களுடைய தகப்பனார் தூதர், அதுக்கப்புறம் அவங்க பாட்டனார் இப்ராஹிம் நபி தூதர். அதனால அந்த பெருமைங்கிறது இந்த ஒரு தூதருக்கு வேணா சேரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்களா? அது பதில். சரி, கடைசி பதிலா வச்சுக்கிற, கடைசி கேள்வியா வச்சுக்கிறோமா? எப்படி இன்னும் 2 கேள்வி. சரி, இந்த ஒரு கேள்வி இருக்குது, அதே கேள்விதான். அணுவளவு உள்ளத்தில் டேஸ் உள்ளவர்கள் சொல்லிட்டாங்க, சொர்க்கம் செல்ல மாட்டார்கள். பெருமை. அதாவது அணுவளவு உள்ளத்துல என்ன இருந்தாலும் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த பெருமை பெருசா கொண்டு போய் விட்டுரும். அதனால அதை என்ன செய்யறாங்க சொல்றாங்க, மிஸ்கால தர்ரத்தின் மித்தகப்பிர், யார் உள்ளத்தில் ஒரு அணுவளவு பெருமை இருக்கிறதோ அவர்கள் வந்து சொர்க்கம் செல்ல மாட்டார்கள் அப்படின்னு இருக்கிறது.
சரி, இது கடைசி கேள்வி சரிங்களா? ஒரு குகையில வந்து 3 பேர் போய் மாட்டிக்கிடுவாங்க சரிங்களா? முன்னால் ஒரு காலத்தில் நடந்தது. அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன செய்யறாங்க, எடுத்துரைக்கிறாங்க. அந்த 3 பேரும் அவர்கள் செய்த நல்ல காரியத்தை துவாவாக கேட்டு அந்த சிரமத்திலிருந்து வெளியே வந்துருவாங்க. அந்த கேட்ட துவா என்ன சொல்லுங்க? இதான் கடைசி கேள்வி, யோசனை பண்ணி சொல்லுங்க. ஹதீஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? 3 நல்லடியார்கள்.
ஒன்று ஒரு பெண்ணுகிட்டன்னு
அதான் 3 இருக்கு. 3. அவங்க வந்து உள்ள ஒரு குகையில போய் மாட்டிடுறாங்க. மாட்டினோன்னா அந்த குகை மாட்டின எப்படின்னா, அந்த குகையில வந்து ஒரு பெரிய கல் வந்து அடைச்சிருது, வெளியே போக முடியாது. அந்த பெரிய பாறாங்கல் நகன்றாதான் அவங்க அந்த போக முடியும்.
தாய் தந்தை அவங்க
கோர்வையா சொல்லுங்களேன், அடுத்தடுத்து சொல்லுங்க. 2 சொல்லிட்டீங்கல்ல, சரி 2 சொல்லிருக்கீங்க, இன்னொன்னு சொல்லுங்க.
முதல்ல சொன்னது அது. இன்னொன்று
ஆமா, பெண்கள் சொல்லுங்களேன்.
அந்த சம்பவத்துக்கு துவா கேட்கறது.
அவங்க செய்த ஒரு நல்ல விஷயத்தை அந்த செய்த அல்லாவே, அதை நான் உங்களுக்கு சொல்றேன்.
அந்த சம்பவத்தை செஞ்சு எல்லாம் என்னை மன்னிச்சிருக்கேன்.
அந்த டேஸ் போட்டுட்டேன்ல, அந்த 3 நீங்க அந்த
அந்த அந்த நல்ல விஷயம் கேட்குறீங்களா? நல்ல விஷயம்
அவங்க செய்த நல்ல விஷயத்த அல்லாவுக்காக செய்த நல்ல விஷயம் சரிங்களா?
கேட்டு துவா அது
அதை இறைந்து அல்லாட்ட கேட்பாங்க, அல்லாவே இதை நான் உனக்காண்டி தான் செய்தேன். அது அல்லாஹ்க்கு தெரியும்ல. நம்ம அதாவதுங்க அல்லாவுக்காக ஒண்ணு சேர்ந்தா அல்லாஹ்க்கு தான் தெரியுமே. ஆனா அது வந்து ஒரு இது ஆதாரபூர்வமான நபிமொழி, அதான் அல்லாஹ்க்கு தெரியும். இப்ப நம்ம அல்லாவுக்காக ஒண்ணு செய்யறோம், அல்லாவும் அப்படிதான் நமக்கு.
இல்லை, அதாவது ஒருத்தர் வந்து வேலை செஞ்சுட்டு விட்டுட்டு போன கூலியை வந்து பாதுகாத்து வச்சு பெருக்கி கொடுத்தது.
வேலை செஞ்சு கூலி கூலி
ரெண்டாவது வந்து தாய் தந்தையருக்கு ஒரு படிவிடை செய்தது.
சரி,
மூணாவது வந்து ஒரு விபச்சாரத்துக்கு அழைத்து அதை விழாமல் அல்லாவுக்கு அஞ்சி இருந்தது.
ஒரு பெண்ணு
அதுல ஒரு நுணுக்கத்தை நம்ம சொல்லிருமா? அந்த அதாவது அவங்க சொன்னது 3 சரியான பதில். 3 என்னன்னா, பெற்றோர்கள் வயது முதிர்ந்தவங்க, தரகாற்றமா இருந்தா அவங்களே சாப்பிட்டுருவாங்க சரிங்களா? அப்ப வந்து முடியாத சூழ்நிலை இருக்குச்சுல அவங்களுக்கு போய் உணவை கொடுத்து அவங்கள வந்து திருப்தி அடைய வைத்து அல்லாவுக்காக, அல்லாஹ் கொஞ்சம் கண்ணியம் செலுத்த சொல்றான்ல, அவங்க மூலியமா தானே நீங்க இந்த உலகத்துக்கு வந்தீங்க, நம்மளால முடியும். அவங்க வயதான காலத்துல கொஞ்சம் தேவைப்படும், நல்ல தரகாற்றமா இருந்தா அவரே உழைச்சிக்கிடுவார். அவர் தேவைப்படுற டயத்துல தான் நம்ம எப்பவும் என்ன செய்யணும், ஒருத்தருக்கு ஒரு உறுதுணையா இருக்க முடியும். அப்படிதான் ஒரு கம்பு வச்சுக்கிறோம், நொண்டியா இருந்தா கம்பு வச்சுக்கிறோம், சரியாயிட்டுனா கம்பை தூக்கி போட்டுருவான் பெரம்ப. அப்போ ஒரு தேவைப்படும் பொழுது அவங்களுக்கு என்ன செய்யணும், அவங்க மனம் குளிர்ற மாதிரி நடக்கணும். மனம் குளிர்ற மாதிரி நடக்கிறதுல ரொம்ப உவப்பானது என்னது, ஒரு பிள்ளை பெற்றோர் அந்த பாசம். முடிந்த வரைக்கும் அவங்க என்ன செய்யணும், அவங்களுக்கு எவ்வளவு செய்யணுமோ செய்தாலும் அல்லாஹ் அதுக்கு பெரிய தர்ஜாவை கொடுக்குறான். அப்ப அவர் அப்படி துவா கேட்கிறார், யா அல்லாவே நான் என்னுடைய பெற்றோருக்கு இந்த மாதிரி உணவு பரிமாறினேன், அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் நான் சாப்பிடுவேன். இதான் முக்கியமான செய்திகள். இதை கேட்ட உடனே அந்த கல் என்ன செய்யுது, கொஞ்சம் அந்த பாறாங்கல், கல்லுன்னா சின்னதா இருந்தா தான் தள்ளி விட்டுறலாமா, பெருசு எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டாங்க, கொஞ்சம் திறந்தது. இன்னொருத்தர் என்ன செய்யறாருன்னா, ஒருவனை வேலைக்கு வைக்கிறார், ஒரு ஆமில. அந்த ஆமில வந்து ஒரு சில தினங்கள் இருந்துட்டு போயிடுறாரு. அப்ப அவருடைய அந்த வருவாயில சில ஆடுகளை வாங்கி விட்டு அது பெருக்கி ஒரு மந்தையாயிருது. அவரு எவ்வளவு வேலை பார்த்தாருன்னு அந்த நாள் எண்ணிக்கைலாம் இல்லை. அவர் சில காலங்கள் கழித்து நான் உங்கள்ட்ட வேலை பார்த்த என்னுடைய ஊழியம் எங்க அப்படின்னு கேட்டவுடனே, உன் ஊழியமா அந்த ஆட்டு மந்தையை எடுத்துக்க, என்ன தமாஷா பண்றேன்னு அவர் கேட்கிறாரு. இல்லப்பா, உன்னுடைய இதில் தான் நான் இதை வாங்கி விட்டேன், இதுல பெருகிட்டு ஆடு பறக்கிறது தானே, அப்போ இதை நான் எதுக்காக வேண்டி இப்படி சொன்னேன் அப்படி அல்லாவே இது உனக்காக வேண்டி தான் நான் சொன்னேன், நாணயமா நடந்தேன், ஒருத்தருடைய அமானிதத்தை நான் தட்டி பறிக்கவில்லை அதானே அப்படின்னு அவரு நேர்மையை சொல்றார். அப்போ கூட கொஞ்சம் திறக்குது. மூணாவது என்னன்னு கேட்டேன்னா, ஒரு அழகிய பெண், அந்த ஒரு ஆண் இருக்கிறாங்க, இவருக்கு அந்த அழகிய பெண் மேல ஒரு ஆசை. அப்படி இருக்கும் பொழுது அந்த பெண் வந்து இவங்கள்ட்ட உதவி கேட்கிறாங்க. உதவி கேட்டோன்னே இவர் அந்த உதவியை பயன்படுத்தி கொண்டு நான் உனக்கு உதவி செய்யறேன், நான் உன்னை விரும்புறேங்கிற மாதிரி அவர் அந்த சொல்லை சொல்லியிருக்கிறார். சொன்னோன்னே அந்த பெண் திரும்ப என்ன கேட்டிருக்கு, உதவியும் செய்திருக்காரு. சேர்ந்த உடனே அந்த அம்மை அந்த பெண் என்ன கேட்டிருக்கு, நீங்க அல்லாஹ்க்கு அஞ்சிரியலா அப்படின்னு கேட்டு. ஆமா அஞ்சிரன்னு சொல்லி டக்குன்னு போயிட்டாரு. அந்த எண்ணத்தை என்ன செய்துட்டாரு, வாபஸ் ரிட்டர்ன் பெற்றுக்கொண்டார். அதனால அந்த பாறாங்கல் ஓபன் ஆகி 3 பேரும் வெளியே வந்தார்கள். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அல்லாவுக்காக ஒரு தியாகம் செய்து கேட்கக்கூடியது இருக்கு தெரியுமா, அது இன்னும் சிறப்பானதுன்னு அர்த்தம். அல்லாவுக்காக தியாகம் செய்யணும்ல, எவ்வளவோ நமக்கு துன்பங்கள் வரும், அல்லாவுக்காக தாங்கிக்கிறோம். எவ்வளவோ நம்ம நல்ல காரியம் செய்யறோம், சில இன்னல்கள் வரும், அதே அல்லாவுக்காக தாங்கிக்கிறோம். பல விஷயங்கள் இருக்கு. அப்போ இந்த தியாகங்கள் உணர்வை வந்து அல்லாட்ட என்ன செய்யணும் செய்யச்சுல அல்லாஹ் வந்து கைவிட மாட்டான். அதுதான் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். இன்னமா நுத்தி முகுலி வஜிகில்லா லா நுரீது மின்கும் ஜஸாவும் வலா ஷுக்கூரா. உங்களுடைய நன்றியோ பிரதிபலனையோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. உஜிகில்லா, அல்லாஹ்வுடைய முகத்துக்காக நாங்கள் என்ன செய்யணும், உதவி செய்தோம் என்ற ஒரு நிலை மூமினுக்கு என்ன செய்யணும், இக்லாஸோட வரணும். அது இருந்தால் இன்னும் உயர்வாக இருக்கும். அதனால இந்த உரையை என்ன செய்யறோம், கேள்வி பதிலை நிறைவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளை என்ன செய்வோம், தொடர்வோம். துவா செய்யுங்க. அதனால அறிவிச்சிட்டேன் பிற விஷயமா.